பெருநகர சென்னை மாநகராட்சி 14வது மண்டலத்தில் கானமாமன்ற உறுப்பினர்கள் கலந்தாய்வு கூட்டம் 14வது மண்டலக்குழு தலைவர் SV Ravichandran தலைமையில் மண்டல ஆணையர் சென்னை மாநகராட்சியின் கல்விநிலைக்குழு தலைவர் பாலவாக்கம் தா. விஸ்வநாதன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர்கள் J. K. Manikandan, Sharmiladevi Diwakar, Shirley J, Sameena Selvam, Tamilarasi Somu, P. Sivaprakasam ஆகியோர் கலந்து கொண்டு இக்கூட்டத்தில் தங்கள் பகுதி குறைகள், தேவைகள் போன்றவற்றை எடுத்துரைத்தனர். அதில் குறிப்பாக விடுபட்ட மழைநீர் கால்வாய், மெட்ரோ வாட்டர் குடிநீர், தடைந்த சாலைகளை சீரமைத்து தருதல் போன்றவை பிரதானமாக இருந்தன. நிகழ்வில் மண்டல பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள், உதவி செயற்பொறியாளர்கள், வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் குடிநீர் வாரியம், மின்சார வாரியம், உள்ளாட்சி அமைப்பு சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பான முறையில் மக்கள் பணி செய்யும் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் மண்டல குழு தலைவர் SV Ravichandran அவர்கள் நன்றி தெரிவித்து பாராட்டினார்.
நம்முடைய தலைவர் அன்பு சகோதரர் SV Ravichandran அவர்களே, நம்முடைய உதவி ஆணையர் அவர்களே, என்னோடு பணியாற்றக்கூடிய சக மாமன்ற உறுப்பினர்களே, அனைத்து துறை அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழ் திருநாளை முன்னிட்டு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன்.
பொருள் எண் 1 முதல் 9 வரை ஆம் என்க, ஆம் என்க, அதான் மறுப்போர் இல்லை என்க. ஆம் என்பது அதிகம் இருப்பதால் அந்த 9 நிறைவேற்றப்படுகிறது. மாமன்ற உறுப்பினர்களுடைய பொருள் எண் அவர் நிதியிலிருந்து பொருள் எண் 10 முதல் 34 வரை உள்ள 25 தீர்மானங்கள் ஆம் என்பது ஆம் என்க, இல்லை என்பது இல்லை என்க. ஆம் அதிகம் இருப்பதால் அந்த 25 நிறைவேற்றப்படுகிறது. அப்புறம் மின்துறை மதிப்பீடுகள் பொருள் எண் 35 முதல் 40 வரை ஆம் என்பது ஆம் என்க, மதிப்பு அதான் மறுப்போர் இல்லை என்க. ஆம் என்பது அதிகம் இருப்பதால் அந்த 6 மதிப்பு 6 அதான் ஏற்கனவே படித்த தீர்மானம் 87 தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. 87 தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்த அனைத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.